அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் தாறுமாறு தர்பார்னு எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா நம்ம நேராக ரஷ்யா கிட்ட போகிறோம். ஏன்னா பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் நடந்த இரண்டாவது நாள் நிகழ்வு. இன்னும் ரஷ்யானுடைய ஏர்ஃபீல்டு, அதாவது விமான நிலையங்கள் மீது பெரிய தாக்குதலை முன்னெடுத்திருந்தாங்க உக்ரைன். காரணம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ரஷ்யா அமைதி விரும்பாது அப்படின்னு எங்களுக்கு தெரியும், அதனால தான் நாங்கள் அந்த தாக்குதல்ன்ற மாதிரி முன்னெடுத்திருக்காங்க. பதிலுக்கு அவங்களும் ஒரு சில தாக்குதலை முன்னெடுத்திருக்காங்க. இனி அடுத்த ஒரு இரண்டு நாட்கள் வந்து மிக முக்கியமான நாட்களாக இருக்க போகிறது. மிகப்பெரிய தாக்குதலை ரஷ்யா முன்னெடுப்பதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவங்களுடைய ஏர்ஃபீல்டு அவங்க டச் பண்ணதுனால. அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், குறிப்பாக ஹமாஸ் முதல் முறையாக ஒரு நூற்றி தொண்ணூறு நாளுக்கு அப்புறம் இஸ்ரேல் வந்து கடந்த மூன்று நாட்களாக தாக்கல் நடத்திட்டு இருந்தாங்கல்ல, இப்போ எம் நைன்டி ராக்கெட் மூலிமா இஸ்ரேல் மீது தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க. அதை முழுமையாக கிளைம் பண்ணியிருக்காங்க. அதுக்கான வீடியோ பதிவுகள் நிறைய வந்திருக்கிறது. நிறைய விஷயங்கள் நம்ம பேச போகிறோங்க. அப்புறம் ஸோ வீடியோ பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். முதல் தகவலே உங்களை அதிர்ச்சியான தகவல் ஒன்று சொல்லிட்டு போகலான்னு பார்க்குறேன். அப்போ தான் கொஞ்சம் வீடியோ அப்படியே சும்மா ஷாக்காகி அப்படியே அந்த ஷாக்கிங்லேயே நம்ம நிறைய விஷயத்தை கேட்குற மாதிரி இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, பிரான்ஸ் அதிபர் மேக்ரான் அவர்கள் வந்து சொல்லிட்டாங்க, மக்களே தயாராக இருந்துக்கோங்க. அதாவது அபாய காலகட்டங்களில் நீங்கள் வீட்டுக்குள்ளேயே இருந்தீங்க அப்படின்னா எப்படி நீங்கள் சர்வே பண்ணுறது, தேவையான தண்ணி, அப்புறம் மருந்துகள், அப்புறம் உணவுப் பொருட்கள், வேறு என்னெல்லாம் பதப்படுத்த முடியுமோ எல்லாமே அந்த சர்வேலன்ஸ் கிட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு குடும்பமும் சர்வேலன்ஸ் கிட் இருப்பது சால சிறந்தது. ஏன்னா நம்ம எந்த நேரத்துலையும் தாக்குதலுக்கு இலக்காகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரஷ்யா நம்ம மீது தாக்கல் நடத்துவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் மக்களே அலாட்டாக இருந்துக்கோங்க, கலாட்டாவாக இருக்காதீங்க. ஏன்னா ரொம்ப ஜோக்காக எடுத்துக்காதீங்க, சீரியஸாக எடுத்துக்கோங்க அப்படின்றாங்க. இது நம்ம ஊரில் மழை புயல் நாளைக்கு வந்து பயங்கர கடுமையான சூறாவளி வரும்பா, யாரும் வெளியே போக்காதீங்க அப்படின்னா அப்போ தான் போய் கொடை பிடிச்சி போய் நிற்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் நினச்சிட வேண்டாம், ரொம்ப சீரியஸாக நினச்சிக்கோங்க அப்படின்னு பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் சொல்லியிருக்கிறாரு. அப்போ ஒரு முடிவோடு தான் இருக்கிறாங்கல்ல, வெடிஞ்சா ரஷ்யா தாக்கல் நடத்துகிறாங்கன்ற ஒரு முடிவோடு தான் இருக்கிறாங்க. சரி, அதை விட ஒரு பகீர் தகவல் என்ன அப்படின்னா, இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, இப்போ நான் சொல்கிறது நீங்கள் உங்களுக்கு சுயநினைவு திருப்பி வர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுமோ தெரியல, அந்த அளவுக்கான ஒரு பகீர் தகவல். யூகே இன்டெலிஜென்ட் இருக்காங்களே, அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரஷ்யானுடைய ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் அப்ராக்சிமேட்டாக ஒம்பது லட்சம் பேர் ஒம்பது லட்சம் பேர் வந்து இறந்துருப்பாங்கன்றாங்க. இருந்தது, காயமடைஞ்சது எல்லாம் சேர்த்தி. அதே உக்ரைன் தரப்பில் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டுலேருந்து ஒரு ரெண்டரை லட்சம் தான், அவ்வளோதான். ஸோ இதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது வேர்ல்டு வார், செகண்ட் வேர்ல்டு வாரை விட ரஷ்யா மிகப்பெரிய ஒரு லாஸை இழந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு புட்டினோட லீடர்ஷிப் வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து ஃபெயிலர்ன்றதை உணர்றாங்க. அது இன்னும் கொஞ்ச நாள் போச்சு அப்படின்னா ரஷ்யா ரெட்டியை வந்து மைனாரிட்டி ரஷ்யாவாக மாறிடுவாங்களாம் மக்களே. மைனாரிட்டி ரஷ்யாவாக மாறினால வெளியில் நாட்டோட மக்கள் போய் அங்கே ஆக்கிரமித்து ரஷ்யாவை காப்பாற்றினா தான் உண்டு, இல்லைன்னா அவ்வளோ சீக்கிரம் முடியாதுன்றாங்க. ஆனால் எப்படி பாஸ் கவுண்ட் பண்ணியிருப்பாங்க?
யூகே இன்டெலிஜென்ட் வந்து எக்ஸாக்டாக ஒன்பது லட்சம் பேர் அப்படின்றாங்க. அதே பாருங்க, உக்ரைனுக்கு ரெண்டுலேருந்து ரெண்டரை தான்றாங்க. ஏன் அது இன்னும் கூட ஒரு லட்சம் குறைச்சிக்கிருந்தாங்கன்னா கூட பரவாயில்ல. சரி, நம்மளுக்கு என்னத்துங்க, நம்பினா தான் சோறு அப்படின்னும் போது நம்ம பாட்டுக்கு அதை இதையும் சொல்லி உங்கள் மனசை கன்ஃபியூஸ் பண்ணிடக்கூடாது. நீங்களும் நம்பிக்கோங்க. ரஷ்யா தரப்பில் இழப்புகள் எவ்வளோ? ஒன்பது லட்சம். இந்த பக்கம் உக்ரைன் தரப்பில் எவ்வளோ? ரெண்டுலேருந்து ரெண்டரை லட்சம். அதில் இறந்தவங்க அப்படின்னும் போது ரொம்ப கம்மி. மீதி காயமடைஞ்சு குணமடைஞ்சவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால் அந்த லிஸ்ட்டு எடுத்துக்கோங்க. சரி, இப்போ நம்ம மிக முக்கியமான தகவல், ஃபோனில் என்ன பேசுனாங்கன்றதையும் தாண்டி நீங்கள் குறிப்பாக எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மீது தாக்கல் நடத்தக்கூடாது அப்படின்னு புட்டின் அவர்கள்கிட்டையும் அமெரிக்கா சார்பாக வலியுறுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஜெலன்ஸ்கியும் பேசியிருக்கிறார், ஜெலன்ஸ்கி கிட்டையும் வலியுறுத்தி இருக்கிறாங்க. சரின்னு சொன்னாங்க. பட் இரண்டு நாடுகளுமே கடைபிடிச்சதான்னா கடைபிடிக்கல. அதற்கான விளக்கங்கள் நான் உங்ககிட்ட நான் நேத்தியே சொல்லியிருந்தேன். இவங்க புடின் அவர்கள் ஃபர்ஸ்ட்டு பேசி முடிச்சதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, உக்ரைன் வந்து அவங்க இருக்கக்கூடிய எண்ணெய் கிணறுகள், ஒரு நான்கு எண்ணெய் கிணறுகள் மீது தாக்கல் நடத்தினாங்க. ஜெலன்ஸ்கி வந்து ட்ரம்ப் கிட்ட பேசுறாரு. உடனே அந்த பேச்சுவார்த்தை முடிஞ்சதுக்கப்புறம் நேற்று ஒரு எழுபது ட்ரோனுக்கு மேலே ஃபுல்லாக தாக்கல் நடத்தினாங்க. எங்க? உக்ரைனுக்குள்ளார. சரி, இது எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அமெரிக்கா தரப்புல ஒரு உத்தரவாதம் கொடுக்குறாங்க உக்ரைனுக்கு. உக்ரைன் இப்போதைய நிலைமைக்கு நாங்கள் என்ன, அதாவது ஜெலன்ஸ்கி கிட்ட என்ன அட்வைஸ் கொடுத்துருக்காங்கன்னா, இப்போ ரஷ்யா வந்து உங்கள் எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு மீதி எல்லாத்தையும் தாக்கல் நடத்துகிறாங்கல்ல, அதுக்கு ஒரே வழி உங்களுடைய நியூக்ளியர் பவர் பிளான்ட்லேருந்து மீதி எல்லாத்தையும் நீங்கள் எங்களுடைய தொழிலதிபர்களுக்கு, குறிப்பாக அமெரிக்காவுடைய தொழிலதிபர்களுக்கு நீ எழுதி கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் எதுக்கு நீங்கள் கவலைப்படுறீங்க? அது செக்யூரிட்டி மாதிரி தான் நாங்கள் பார்த்துக்குறோம், உனக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு தேவையான மின்சாரத்தை கொடுத்துட்றோம், உங்கள் நாட்டுக்கு தேவையான வளங்கள் எல்லாமே இருக்குது, அது தேவையான ஷேர் உங்களுக்கு கொடுத்துட்றோம், அப்புறம் என்ன பிரச்சனை? இதுக்கப்புறம் நாங்கள் உக்ரைனுக்கு இன்டெலிஜென்ஸ் ஷேர் பண்ண போகிறோம். ஏன்னா நாங்கள் ஏன் வெளியே போயிட்டு, ஏன்னா அவங்களுடைய மிக முக்கியமான ஸ்ட்ரக்சர்லாம் அங்கே தாக்கல் நடத்தும் போது, குறிப்பாக நியூக்ளியர் பவர் பிளான்ட்லாம் ரொம்ப அபாய கட்டத்தில் இருக்கும்போது, இதுக்கப்புறம் நாங்கள் ஏன் வெளியே ஏறிட்டு எல்லாம் நீ எங்கள் நாட்டு கொடுத்துருங்கன்றாங்களே, நல்ல ஐடியாவாக இருக்குது, பரவாயில்லையே, சண்டைக்காரன் காலிலே விழுந்துடலான்வாங்க, சாட்சிக்காரன் காலில் விழுறதை விட. அந்த மாதிரி என்ன ஒரு பழைய திட்டம் பாருங்களேன். நீ எதுக்குங்க கஷ்டப்படுறீங்க? உங்களுக்கு தேவை செக்யூரிட்டி தானே, எல்லா வளத்தையும் எங்கள் பேரில் எழுதி வச்சிருங்க, எப்படி ரஷ்யா தொட்டுறாங்கன்னு பார்த்துடலாமா, வகுந்துரும் வகுந்து அப்படின்னு இப்போ அமெரிக்கா தரப்புல ஒரு ஐடியாவை கொடுத்துருக்காங்க. இது ஜெலன்ஸ்கி ஏற்றுக்கிறாரு என்னன்னு தெரியல. அவர் சாதாரண ஆள் இல்லை, அவர் விடாகண்டம் கொடாகண்டம். அதாவது எங்கள் பாட்டி சின்ன வயசுல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சாதாரண ஆள் இல்லை, கொசு ஒன்று பறந்தா அந்த கொசுவிலே கொழுப்பு இருக்கான்னு கண்டுபிடிக்கிற ஆள் இவங்க அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஜெலன்ஸ்கி அவ்வளோ சீக்கிரம் அப்படி எழுதி கொடுக்குற மாதிரி இருந்தால் இந்நேரம் அவர் எழுதி கொடுத்துன்னு அவரே இப்போ வசூல் வேட்டையில் போய் இருக்கிறாரு. எங்கே பின்லாந்தில் போயிட்டு இருக்கிறார். இப்போ மிகப்பெரிய வசூல் வேட்டையில் ஈடுபட்டு இருக்கிறார். அதுக்கப்புறம் இப்போ நார்வேல போயிட்டு கலையரங்க இது தரையிறங்கி இருக்கிறார். இப்போ அங்கே ஒரு வசூல் வேட்டையில் இருக்கிறாரு. அவர்கிட்ட போயிட்டு ஐடியா எல்லாத்தையும் எழுதி கொடுத்துருன்றாங்க. அதை விட இன்னொரு ஐடியா கூட இருக்குது.
அமெரிக்காவுடைய துணை அதிபர் இருக்கிறார் இல்லையா, ஜேடி வேன்ஸ் அவர்களை கொண்டு வந்து எங்கள் பதவியில் உட்கார வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் உக்ரைனை யாராலையும் தொடவே முடியாது, சுத்தமாக முடியாது. இன்னும் பாதுகாப்பாக இருக்கும். அந்த யோசனையை கூட ஜெலன்ஸ்கி ஏற்றுக்கிட்டாருன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். தொடவே முடியாது. அதை விட இன்னொரு உக்ரைன் முழுமையாக அமெரிக்காவுக்கு எழுதி கொடுத்தாருன்னா சுத்தமாக அதெல்லாம் ரஷ்யா வந்து பத்து கிலோமீட்டர் தள்ளி போயிடுவாங்க. ஐயா நான் தொட மாட்டேன், என்னை விட்டுருங்கன்னு சொல்கிறத கூட நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சரி, அதிகமாக நம்ம கமெண்ட் பண்ண வேண்டாம். யூகே வந்து ஒத்துக்கல. இது மாதிரி புட்டின் வந்து ஜென்ரலாகவே அங்கே உக்ரைனுக்குள்ளே இருக்கக்கூடிய இராணுவ வீரர்கள் வெளி, அதாவது வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய இராணுவ உபகரணங்கள், உதவிகள், நேட்டோ நாடோட உதவிகள் எதுவுமே இருக்கக்கூடாது, எந்த உதவிகளும் இருக்கக்கூடாதுன்னு சொன்னதுக்கு அவங்க யார் சொல்கிறதுக்கு அவங்க யார் சொல்கிறதுக்கு நாங்கள் தான் முடிவு பண்ணோம், அப்படிலாம் கிளம்ப மாட்டோம், யார் பேச்சு அமெரிக்கா சொன்னால் கூட நாங்களாம் கிளம்ப மாட்டோம், உதவி பண்ணியே தீருவோம் அப்படின்ட்டு யூகே வந்து அடம் பிடிக்கிறாங்க. இப்போ நாங்கள் கொடுத்தே தீருவோன்றாங்க. சரி, அதாவது உக்ரைன் என்ன பண்ணிட்டாங்க, இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, ஒட்டு மொத்தமாக ஒரு நூற்றி முப்பத்தி ரெண்டு டார்கெட்டு மேலே எய்ம் பண்ணியிருக்காங்க. அதில் உள்ள பாருங்கள், ச சரட்டோ ரீஜியன் சொல்லிட்டு இந்த சரட்டோ ரீஜியனில் ஈகிள் ஏர்பேஸ் இருக்குது. உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ பதிவு எல்லாமே நான் போடுறேன் பாருங்கள். அந்த ரீஜியனில் விமான நிலையங்கள் இருக்கிற இடத்துல தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. அங்கே ஆயுத குடோன்கள் இருந்ததாகவும் சொல்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு சேதாரம், ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பேர் பக்கம் படுகாயம் அடைந்திருப்பதாகவும் சொல்கிறாங்க. இன்னும் இறப்புகள் பற்றி தெரியல. அங்கே மட்டும் இவங்க டார்கெட் வைக்கல. லிப்ஸ்டக், அப்புறம் Belgorod, Kursk region, Rostov on Don ரீஜியனில் கீழே கிரிமியா பக்கத்தில், இது எல்லாத்துலேயும் ஆர்ம்டு ஃபோர்ஸ் ஆஃப் உக்ரைன் வந்து இன்று பெரிய ஒரு தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. அதான் இது வரைக்கும் அவங்க ரஷ்யானுடைய ஏர்பேஸை அவ்வளோ சீக்கிரம் கை வச்சதில்லை. பட் முதல் முறையாக கை வச்சிருக்காங்க. ஏன்னா அவங்க அமைதி இவங்க விரும்புகிறாங்க, ரஷ்யா வந்து விரும்பலன்றதுனால இவங்க தாக்கல் நடத்துவாங்க. மற்றபடி வேற எந்த விஷயமும் இல்லை. அப்புறம் இன்னொரு விஷயம் கூட நிகழ்ந்திருக்கிறது. குறிப்பாக பெல்கிராட் ரீஜியன் இருக்கு இல்லையா, பெல்கிராட் ரீஜியனில், அதாவது குருக்ஸ் ரீஜியன்லேருந்து வெளியே வந்த படைகள் பெரிய அளவுக்கு அங்கே ஃபைட் பண்ண முடியாமல் கொஞ்சம் நிறைய பேர் வந்து வெளியே வந்தாங்கல்ல, அவங்க எல்லாமே ஆயுதங்களோட பீரங்கிகளோட தயாராக இருக்கிறாங்க. அடுத்து பெல்கிராட் ரீஜியனில் நுழையலாமான்ற மாதிரி அந்த வரைபடம் தான் காட்டியிருக்கேன் நான். அங்கேயும் ஒரு சில இடத்துல ட்ரை பண்ணியிருக்காங்க, உள்ள நுழைஞ்சிருக்காங்கன்ற தகவலும் வந்திருக்கிறது. ஸோ அவங்க குருக்ஸ் ரீஜனை விட்டுட்டு பெல்கிராட்ல நுழைய போறாங்க. அடுத்தது இங்க ஒரு தாக்கல் நடத்த போறாங்க. ஆனா இவ்வளோ விஷயம் பண்ற உக்ரைன் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, புட்டின் வந்து பொய் சொல்றாரு, லயர் பொய் சொல்றாரு, அவர் அமைதியா விரும்பல, அவர் வந்து தாக்குதலை தொடர்ந்து நடத்துறாருன்றாங்க. அப்ப இவங்க நடத்துறதெல்லாம் என்ன பூ தாக்குதலா, இல்ல இவங்க சும்மா போய் எட்டி பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு வராங்களா எனக்கு புரியல. ஜெலன்ஸ்கி பண்றது வந்து கொஞ்சம் கூட அமைதிக்கான பாதையில செல்வதற்கான முழு விருப்பம் இல்லை.
ஆனால் பத்திரிகைகள்ல இருந்து மீதி எல்லா இடத்துலையும் குய்யோ முய்யோ குய்யோ முய்யோன்ட்டு ரஷ்யா எங்களை தாக்கல் நடத்திட்டாங்க, ரஷ்யா எங்களை தாக்கல் நடத்திட்டாங்கன்னு சொல்லிட்டு இன்று கூட என்ன சொல்லியிருக்காருன்னா, ரஷ்யா எங்கள் மிகப்பெரிய ஒரு ரீஜியனை தாக்கல் நடத்தியிருக்காங்க, அமைதி விரும்பாத ரஷ்யா தொடர்ந்து தாக்குதல்களை நிகழ்த்தி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, மனுஷன் பின்லாந்து இருக்கிறாருன்னா இரண்டு நாள் பின்லாந்தில், இரண்டாவது நாள் பெரிய ராஜ மரியாதை. நீங்கள் வீடியோலாம் பாருங்கள், சும்மா போட்டு தள்ளி கையாக கட்டி தட்டி தள்ளுறாங்க. எங்கே அவங்களுடைய பாராளுமன்றத்தெல்லாம் போயிட்டு பார்லிமெண்ட்டில் வாங்க தலைவா வாங்க தலைவா, எங்கள் ஐரோப்பானுடைய ரட்சகரே வாங்க வாங்க, ஐரோப்பாவின் சுதந்திர போட்ட தியாகியே வாழ்க வாழ்க அப்படின்ட்டு அவருக்கு எல்லாத்துக்கும் ஒரு வாழ்க்கை போட்டு அந்த பக்கம் என்ன பண்ணிட்டாங்க, பின்லாந்துக்குள்ளார இந்த மக்கள்லாம் திடீர்னு அவசர காலங்களில் உள்ள அண்டர் கிரவுண்ட் மாதிரி இருக்கும். அந்த வீடியோ பதிவு பார்க்குறீங்களா, அந்த அண்டர் கிரவுண்டில் பாருங்கள், ஸ்கூல் இருக்குது, விளையாட்டு மைதானங்கள் இருக்குது, மீதி எல்லாமே ஒரே சமயத்தில் ஆறாயிரம் பீப்புளுக்கு மேலே அகாமடேட் பண்ண முடியும். இந்த மாதிரியான அவசர நிலை காலங்களில் மக்கள் தங்குவதற்காகவும் மற்ற போர்க்காலங்களை பயன்படுத்துவதற்காகவும் பிரத்யேகமாக வடிவமைச்சிருக்காங்களாம் பின்லாந்தில். ஸோ இதை வந்து எதுக்காக ஜெலன்ஸ்கி கிட்ட கூட்டு காட்டுறாங்கன்னா, இதே மாதிரி நீங்களும் இதுக்கப்புறம் நிறைய ரெடி பண்ணோம், அதுக்கான நாங்கள் ஃபண்டிங் கொடுக்கவும் நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய தகவல். பின்லாந்தில் வந்து ஃபுல்லாக முடிச்சுட்டு அங்கே இருக்கக்கூடிய ஒரு சில நிறு அதாவது செய்தியாளர்கள்லாம் பேசுவாங்கல்ல, அப்படி பேட்டி கொடுக்கும்போது திடீர்னு ஒரு ஃபோனு, அந்த ஃபோன் பார்த்தவொடனே அப்புறம் சொல்கிறாரு, Emmanuel Emmanuel I am sorry Emmanuel, I just a conversation with journalist, journalist கிட்ட நான் பேசிகிட்டு இருக்கேன், can I maybe can some time oh fifty to twenty minutes after அப்படின்னு உடனே அவர் வந்து சரி சரி முடிச்சுட்டு வந்து ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சொன்ன சொன்னாராம். உடனே இவர் அதிலே பேட்டியில் என்ன சொன்னார்னா, இப்போல்லாம் நானும் பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரனும் ஒரு நாளைக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை பேசிக்கிறோம், ரொம்ப நெருக்கமாக ஓரளவுக்கு எல்லாத்தையும் நாங்கள் விவாதிக்க ஆரம்பிச்சிட்டோம், ஃபுல்லாக அவர் என்னைக்கு செக்யூரிட்டி கொடுக்குறேன்னு சொன்னாரோ நாங்கள் க்ளோஸாக தான் இருக்கிறோம். சரி ஓகே, அடுத்து பிரான்ஸோட எதிர்காலம் ரொம்ப சிறப்பாக இருக்குன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா நம்ம இப்போ துருக்கியை இப்போ தான் பார்த்து பார்த்தோம், நம்ம ரொம்ப நெருக்கமாக தான் இருப்பாங்க. சரி, அடுத்து நார்வேக்கு போயிருக்காங்க. நார்வேல எட்டு பில்லியன் அளவுக்கான உதவிகள், இன்னும் அதிகமான உதவிகள் நாங்கள் கொடுக்குற மாதிரி நார்வே வந்து உத்தரவாதம் கொடுத்தோம். இன்று காலையில் ஒரு தகவல் ஒன்று, எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானத்தை திடீர்னு ரஷ்யா சுட்டு வீழ்த்திட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே ஜெலன்ஸ்கி சொல்லிட்டார், எல்லாமே போய்ங்க, ரஷ்யாவிலிருந்து வர தகவல் வந்து ஒன்று கூட உண்மை கிடையாது, அத்தனையுமே டிஸ்இன்ஃபர்மேஷனு. எஃப் சிக்ஸ்டீன்லாம் சுட்டெல்லாம் வீழ்த்த கிடையாது. உங்களுக்கு ஒரு தகவல் சொல்லட்டுமா, எஃப் சிக்ஸ்டீன் அதிகமாக பின்னாடி வந்துட்டுருக்கு, இன்னும் இந்த இயர் எண்டுக்குள்ளார நிறைய வருது. அதை வச்சு நாங்கள் தாக்கல் நடத்தினாவே அவங்க காலி ஆகிடுவாங்க. அதை தடுக்கிறதுக்கு தான் பழைய திட்டங்களை தீட்டியிருக்காங்க. எல்லாம் ஆன் the வே. அமெரிக்கா கூட கிட்டத்தட்ட உத்தரவாதம் கொடுத்துட்டாங்கன்னு ஒரு டைலாக்கு. இன்னொரு நான் உண்மையை சொல்லட்டுமா, இந்த குருக்ஸ் ரீஜன் இருக்கு இல்லையா, அந்த குருக்ஸ் ரீஜனை ஏதோ எங்களை சுற்றி வளைச்சிட்ட மாதிரியும் நாங்கள் ஏதோ போய் அவங்ககிட்ட கைதான மாதிரியும் பத்து பேர் கூட கைதாகலை.
மீதி எல்லாமே நாங்கள் வெளியே வந்துட்டு அத்தனையும் பொய், பொய்யை மட்டுமே பேசுகிறாங்க ரஷ்யா அப்படின்னு மறுபடியும் தனது குற்றச்சாட்டை வந்து சொல்லியிருக்கிறார் ஜெலன்ஸ்கி அவர்கள். இன்னைக்கு பிரேசிலில் ஐரோப்பாவுடைய கூட்டங்கள் கூட்டப்பட்டது. அந்த கூட்டத்தில் வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலிமா கலந்துக்கிட்டாரு ஜெலன்ஸ்கி. ஸோ அந்த கூட்டத்தில் நம்ம தொடர்ந்து உக்ரைனுக்கு என்ன மாதிரியான உதவி பண்ணுறது, நம்ம எப்படி மிலிட்டரி சூப்பர் பவர் வர்றது, அமெரிக்கா இல்லாமல் நம்மளுடைய ஆயுதங்கள் ஃபுல்லாக மேக் ஐரோப்பா கிரேட் எகன் எப்படி உருவாக்குறது போன்ற திட்டங்கள்லாம் தீட்டப்பட்டு ஒரு ஐம்பது பில்லியன், ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது பில்லியன் வந்து உக்ரைனுக்கு கொடுத்துடலாம், குறிப்பாக வெப்பன் வாங்குறதுக்கு மட்டுமே அப்படின்னு முடிவு தீர்மானம் எல்லாமே பேசினாங்க. ஆனால் அந்த தீர்மானத்துக்கு இத்தாலி, பிரான்ஸ், ஸ்பெயின், போர்ச்சுகல் இவங்கெல்லாம் ஒத்துக்கல. இப்போதைக்கு வேண்டாம், கொஞ்சம் பொறுமையாக இருங்கன்னாங்க. ஆனால் பாருங்கள், இதில் பிரான்ஸ் ஏன் ஒத்துக்கலன்றது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. நாற்பது பில்லியனுக்கான திட்டம், அதனால் எதுவுமே உக்ரைனுக்கு கொடுக்கப்படுகிற திட்டங்களில் பெருசாக அவங்க சக்ஸஸ் பண்ணலை. அதனால் வழக்கமாக ஒரு கூட்டம் முடிஞ்சால் ஒரு டைலாக் ஒன்று பேசுவாங்கல்ல, என்ன டைலாக்கு? தொடர்ந்து நாங்கள் வந்து ரஷ்யாவுக்கு வந்து அழுத்தம் கொடுக்க போகிறோம், ப்ரெஷர் கொடுக்க போகிறோம், அடுத்தடுத்து நாங்கள் பொருளாதார தடைகளை விதிக்க போகிறோம், இதுக்கப்புறம் அவங்களா வெளியேற வரைக்கும் நாங்கள் விட மாட்டோம் அப்படின்ற ஒரு டைலாக்கை சொல்லிட்டாங்க. ஒன்று. இரண்டாவது என்னென்னா, லித்வேனியானுடைய பிரசிடென்ட் என்ன சொல்லிட்டாருன்னா, நம்ம எல்லாம் ஏன் இப்படி ஆள் ஆளுக்கு வள வளன்ட்டு எலே மாடசாமி நீ பேசு, எலே கோட்டசாமி நீ பேசுன்னு பேசுறதை விட ஒரு டேட்டு ஃபிக்ஸ் பண்ணிடலாம் நம்ம. ஜெலன்ஸ்கி குறிப்பாக உக்ரைன் வந்து எப்போ ஐரோப்பாவில் சேர்றதுன்றது ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டா நம்மளுக்கு நல்லா இருக்குமே அப்படின்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி முப்பது முடிவு பண்ணிட்டாங்க. I think ரெண்டாயிரத்தி முப்பது ஏப்ரல் பதினொன்று இல்லை ஏப்ரல் பன்னெண்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அன்றைக்கி வந்து முடிவு பண்ணிட்டாங்க வந்து சேர்த்திக்கலான்ட்டு. அப்போ ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் ஜெலன்ஸ்கி அதிபராக இருப்பார்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு மனசு ஒரே ஜம் ஜம் தான். ஏன்னா ரெண்டாயிரத்தி முப்பதுக்கு இணைக்கிறேன்னு சொல்கிறாங்க, அது எப்போ எந்த அளவுக்கு சாத்தியக்கூறுன்னு தெரியல, அது வரைக்கும் எந்தெந்த தலைவர்கள் இருக்காங்கன்னு தெரியல. ஒரு டிஃபென்ஸ் வாலை உருவாக்க போகிறாங்களாம் உக்ரைனுக்காக. லிதுவேனியா மற்ற நாடுகள்லாம் சேர்ந்து ஒரு டிஃபென்ஸ் வால் ஃபுல்லாக உருவாக்கி முழுமையாக நாங்கள் தடுக்க போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. திட்டம் எல்லாம் கேட்கறதுக்கு நல்லா தாங்க இருக்குது. பார்க்கலாம், இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே இன்னும் யார் யாரெல்லாம் என்னென்ன சொல்ல போகிறாங்கன்றது ரொம்ப முக்கியம். இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு போக. அதாவது இந்த அமைதி ஒப்பந்தம் நெருங்க நெருங்க எல்லாம் எத்தனை நாள் யாரோ எப்பா எங்கப்பா இருந்தீங்கன்ற மாதிரி பெரிய அளவுக்கான டைலாக்லாம். டென்மார்க்கு தான் கொஞ்சம் புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா டென்மார்க் வந்து அமெரிக்கானுடைய எஃப் தேர்ட்டி ஃபைவ் வச்சுருக்காங்க, இருபத்தி ஏழு எஃப் தேர்ட்டி ஃபைவ் இருக்குங்க. அதுக்கான பேர் பார்ட்ஸு மீதி எல்லாமே மெயின்டைன் பண்ணுறது யாருன்னா அமெரிக்கா தான் மெயின்டைன் பண்ணிட்டுருக்காங்க. ஏன்னா அது ரொம்ப காஸ்ட்லி இல்லையா? அதை மெயின்டைன் பண்ணதுக்கு இப்போ பேர் பார்ட்ஸ் கொடுக்க மாட்டேன்றாங்களாம். நிறைய பழுது வந்து ஆனதுக்கும் அது வந்து சரி பண்ண மாட்டேன்றாங்களாம். அப்கிரேட் பண்ணு அப்படின்னாலும் அப்கிரேட் பண்ண மாட்டேன்றாங்களாம். கேட்டால் ஆஃபர் கொடுக்குறாங்க, நீங்கள் பேசாமல் டென்மார்க் க்ரீன்லாந்தை வந்து இணைச்சிடுங்க, உங்களுக்கு இதை விட உங்களுக்கு நல்ல உங்களுக்கு விமானங்களாக போர் விமானங்களாக கொடுக்குறேங்க அப்படி அப்படின்ட்டு ஏகப்பட்ட ஆஃபர் கொடுக்குறாங்க. நாங்கள் நம்பி ஏமாந்துட்டோம். இனி அமெரிக்காவை நம்பி வாங்கப்படுகிற ஆயுதங்கள் அத்தனையும் அவர்களுக்கு அடிமைத்துவத்தை வந்து அவங்க புரிய வைக்கிறாங்க அப்படின்ட்டு டென்மார்க்கு புலம்ப அந்த பிரசல்ஸ்னுடைய கூட்டத்தில். உடனே ஸ்வீடன்லேருந்து மற்ற நாடுகள்லாம் என்ன சொல்லிட்டாங்கன்னா அவங்க அறிக்கைகளே சொல்லிட்டாங்க, இதுக்கப்புறம் நாங்கள் எந்த காரணத்தை கொண்டும் அமெரிக்காவோட ஆயுதங்களை வாங்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. சரி, இவங்க மட்டும் அப்படி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இன்னும் அடுத்தடுத்த நாடுகள் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. சரி, இவங்க சொல்கிற அந்த தகவல்கள் அடிப்படையில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இது எஃப் தேர்ட்டி ஃபைவோட டோட்டல் லிஸ்ட்டுங்க. இந்த ஐரோப்பா நாடுகள்லாம் யார் யார் எவ்வளோ வச்சுருக்காங்கன்ற லிஸ்ட்டு. அவங்க சொல்கிறதுக்கும் நடக்கிற நிகழ்வுகளுக்கும் எவ்வளோ வித்தியாசம் பாருங்கள். மொத்தம் மூணு வெரைட்டி இருக்குது. F thirty five A, F thirty five B, F thirty five C, மூணு வெரைட்டி இருக்குது. அதில் அமெரிக்காவே ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூணு எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஏ வச்சுருக்காங்க ஏர்ஃபோர்ஸ். மெரைன் கார்ப் வந்து ஒரு இரநூத்தி எண்பது எஃப் தேர்ட்டி ஃபைவ் பி வச்சுருக்காங்க. எஃப் தேர்ட்டி ஃபைவ் சி வந்து ஒரு நூற்றி நாற்பது பக்கம் வச்சுருக்காங்க. யூஎஸ் நேவி வந்து ஒரு இரநூத்தி எழுபத்தி மூணு பக்கம் வச்சுருக்காங்க. அப்படிங்க அப்போ கிட்டத்தட்ட அவங்களே ரெண்டாயிரம் பக்கம் வந்துட்டாங்க. ஆல்மோஸ்ட் ரெண்டாயிரத்தி நூறு பக்கம் வந்துட்டாங்க. ஆஸ்திரேலியா எழுபத்தி ரெண்டு வச்சுருக்காங்க. பெல்ஜியம் முப்பத்தி நாலு, கனடா எண்பத்தி எட்டு. பட் அண்டர் ரிவ்யூ போட்டாங்க, வாங்கலாமா வேணாம்னு பாதி பணம் கொடுத்துட்டாங்க. அப்போ பாதி பணத்தை இவங்க ரிட்டர்ன் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அடுத்து செக் ரிப்பப்ளிக் இருபத்தி நாலு, டென்மார்க் இருபத்தி ஏழு, அந்த இருபத்தி ஏழு தான் இப்போ புலம்பிட்டு இருக்காங்க எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஏவுக்கு. பின்லாந்து அறுபத்தி நாலு, ஜெர்மனி முப்பத்தஞ்சு, கிரீஸ் இருபது, ப்ளஸ் இருபது வந்து ஆப்ஷனல் வச்சிருக்காங்க வாங்கலாமான்ட்டு. இத்தாலி எழுபத்தஞ்சு, நெதர்லாந்து ஐம்பத்தி ரெண்டு, நார்வே ஐம்பத்தி ரெண்டு, போலந்து முப்பத்தி ரெண்டு, ரொமானியா முப்பத்தி ரெண்டு. இவங்களாம் எல்லாமே thirty five A basic model வச்சுருக்காங்க. தேர்ட்டி ஃபைவ் சி தான் ரொம்ப ஹைஃபை மாடல், அது அது யாரும் வச்சிடல. இஸ்ரேல் எழுபத்தஞ்சு, ஜப்பான் நூற்றி அஞ்சு பக்கம் வச்சுருக்காங்க. F thirty five A, F thirty five B நாற்பத்தி ரெண்டு, சிங்கப்பூர் எட்டுலேருந்து பன்னெண்டு, சவுத் கொரியா பத் அறுபது வச்சுருக்காங்க, சுவிட்சர்லாந்து முப்பத்தாறு, யூகே அறுபதுலேருந்து எண்பது வச்சுருக்காங்க. போர்ச்சுகல் வந்து இப்போ வாங்குறத ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. இப்போ டைலாக் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் இந்த விமானங்கள் எல்லாமே ஹை காஸ்ட் கொடுத்து வாங்குறாங்க. இப்போ திடீர்னு இப்போ நாங்கள் எல்லாத்தையும் விலகிட்டோம் அப்படின்னா இப்போ இதை யார் மெயின்டைன் பண்ணுறதுக்கு அவங்க ஒத்துக்கலைன்னா என்ன பண்ணுவாங்க? திடீர்னு போர் விமானங்களுக்கு எங்கே போவாங்க? அதனால் டைலாக் சொல்கிறது எல்லாமே உங்க அங்கே இருக்கக்கூடிய டிஃபென்ஸ் காரிடோர காரிடோரோட உட்காந்து பேசி சொல்கிறாங்களா இல்லை திடீர்னு ஏதோ வெகுண்டெழுந்து பேசுகிறாங்களா எனக்கு தெரியல. ஆனால் மேக்சிமம் போர் விமானங்கள் ஃபுல்லாக அமெரிக்கா கிட்ட தான் வாங்கி வச்சுருக்காங்க. அப்படி இருக்கும்போது திடீர்னு நாங்கள் இதுக்கப்புறம் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் அமெரிக்காவில் சீக்கிரம் விட்டுருவாங்களா? இதெல்லாம் சும்மா ஒரு ஷார்ட் பீரியடுங்க, ஒரு அஞ்சு ஆறு மாதம் பேசுவாங்க, அதுக்கப்புறம் எல்லாம் அடங்கி போயிடுவாங்க. அதுக்கப்புறம் வாங்க அமெரிக்கா வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு கை கொடுத்து பேசி எல்லாம் ஒன்றா போயிடுவாங்கன்றதுல என்னுடைய அனுமானத்தின்படி நான் கெஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம். இப்போ நம்ம நேராக இஸ்ரேலுக்கிட்ட போயிடலாம். ஏன்னா இஸ்ரேல் மீது டெல்லவியூ மற்ற பகுதியில் ரெட் சைரன் வந்து பெரிய அளவுக்கு ஒலிக்கப்பட்டது. காலையில் இன்றைக்கி அதிகாலை என்ன ஆயிடுச்சுன்னா இங்கே ஹவுதிகள் என்ன பண்ணிட்டாங்க, பாலஸ்தீன் டூ ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் மூலிமா ஒரு தாக்குதல் ட்ரை பண்ணாங்க பென்குரியன் விமான நிலையத்தை. அதை இடைமறித்து தாக்கல் நடத்திட்டாங்க.
ஆக்சுவலாக அவங்க ஹைப்பர்சோனிக்ன்றாங்க. ஹைப்பர்சோனிக்கு இது வரைக்கும் யாரும் இடைமறிக்கல. ஆனால் தொடர்ந்து இஸ்ரேல் வந்து இடைமறிக்கிறாங்க அப்படின்னா அது ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் கிடையாது, அது வேற ஏதோ. ஆனால் அவங்க ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் தான் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. சரி, ஒன்று. இரண்டாவது என்ன அப்படின்னா அல்காசம் பிரிகேட், அதாவது ஹமாஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த ஹமாஸ் வந்து இத்தனை நாள் நூற்றி தொண்ணூறு நாட்களாக தாக்கல் நடத்தாமல் இருந்தாங்க. பட் இன்று முதல் முதல் முறையாக ஒரு எம் நைன்டி ராக்கெட் மூலயமா பதில் தாக்குதலை நடத்தியிருக்காங்க. குறிப்பாக டெல்லவியூ இன்னும் மற்ற நகரங்கள் மீது எல்லாம் அடுத்தடுத்து ரெட் சைடுன்னு ஒழித்தவொடனே எல்லாம் அவங்களுக்கே ஷாக் ஆயிடுச்சு. திடீர்னு பார்த்தா ஒரு வேவ் மாதிரி ச ஃபுல்லாக வந்தது. அதுக்கப்புறம் இடைமறிச்சு தாக்கல் நடத்தப்பட்டதாகவும் ஒரு சில டிபிஎஸ் விழுந்ததாகவும் ஒரு ஏழுலேருந்து எட்டு பேர் பக்கம் லைட்டாக காயமடைஞ்சதாக வந்து இஸ்ரேல் தரப்பில் சொல்கிறாங்க. அதற்கு ஹமாஸ் தரப்பில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, we are ready, நீங்கள் நாங்கள் வந்து தயார் இல்லைன்னு நினச்சிட்டு தானே இருக்கீங்க, உங்களுக்கான பதிலடிகள் இதோ. குறிப்பாக இந்த தாக்குதல் எதற்காக வென்றால் நீங்கள் எங்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் கிட்டத்தட்ட நானூற்றி முப்பத்தஞ்சுலேருந்து ஐநூறு பேருங்க. இந்த இந்த அதாவது மூணு நாள் முடிய போது, இன்னும் இன்னைக்கான லிஸ்ட் வரல. மூணே நாளில் ஐநூறு பேர் தாக்க இறந்திருக்காங்கன்றது மிகப்பெரிய ஒரு அட்டாக்குங்க, பெரிய ஒரு அட்டாக். அதனால தான் இஸ்ரேல் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இனி காசாவில் இருக்கக்கூடிய மக்கள் நீங்கள் எங்கள் பேச்சை கேட்டு வெளியேறலை அப்படின்னாலும் நீங்கள் உள்ளே இருந்தாலும் ஒரு உலகத்தில் பெரிய ஒரு பாதிப்பெல்லாம் ஏற்பட போகிறதில்ல, இல்லை வேர்ல்டு பம்பும் வந்து சேஞ்ச் ஆக போகிறதெல்லாம் கிடையாது. அதனால் நீங்கள் எங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணீங்கன்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்குன்ற மாதிரியான ஒரு எச்சரிக்கையும் கொடுத்துருந்தாங்க ஒன்று. இன்னொரு விஷயம் என்னென்னா, கரெக்டாக ராக்கெட் எங்கிருந்து கிளம்பியதோ அந்த பகுதியில் பத்து நிமிஷம் கேப்பு, பத்துலேருந்து ஒரு இருபது நிமிஷம் கேப் அங்கே இருக்கக்கூடிய மக்களை அவசர அவசரமாக வெளியேற சொல்லிட்டு இப்போ இந்த வீடியோ எடுக்கும்போது அந்த தாக்குதலை தொடங்கியிருந்தாங்க. ஸோ தொடர்ந்து இஸ்ரேல் வந்து அடுத்தடுத்த தாக்குதலை அவர்கள் மேல் நடத்துவதும் இப்போ அவங்களும் ஹமாஸும் வந்து பதில் தாக்கல் நடத்துறதுக்கு தயாராக இருக்கிறார்கள். ஆனால் இழப்புகள் என்பது ஹமாஸ் தரப்பில் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் நிறைய வந்து இழந்துட்டு தான் இருக்காங்க. இஸ்ரேல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் மூணு நாள் நடத்தப்பட்ட தாக்குதலில் ந ஒன்பது சீனியர் ஹமாஸ்னுடைய அஃபீஷியல் வந்து இறந்ததாக அதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. ஹமாஸ் தரப்பில் அபு அம்சா இறந்தாரா இல்லையான்ற தகவல், பாலஸ்தீனம் ஜிகாத்தோட ஸ்போக் பர்சன் இழந்தாரா இருக்கிறாரான்ற தகவல் இன்னும் சொல்லாமல் இருக்காங்க. சரி, அமெரிக்கா இருபத்தி நாலு மணி நேரமும் ஹவுதிகள் மீது டார்கெட் வச்சுட்டாங்க. தொடர்ந்து கேப் இல்லாமல் அப்பப்போ தாக்குதல் நடத்திட்டு தான் இருக்காங்க. நாளையும் நாங்கள் நடத்த போகிறோன்ற ஒரு எச்சரிக்கையும் கொடுத்துருக்காங்க. குறிப்பாக இந்த வரைபடம் பார்த்தோம்னா உங்களுக்கு காலை எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன் நான். அதையும் தாண்டி சதா ஹஜா இந்த முக்கிய பகுதிகளில் இவங்க தாக்கல் நடத்துகிறாங்க. இந்த தாக்குதல் நடத்தி முடிச்ச உடனே இவங்க இஸ்ரேல் மீது ஒரு தாக்கல் நடத்துகிறாங்க. குறிப்பாக ட்ரோன், அமெரிக்கானுடைய எம்கியூ நைன் ரீப்பர் ட்ரோனை இன்று பதினாறாவது ட்ரோனை சுட்டு வீழ்த்திருக்கிறாங்க. அதுக்கான சைடில் பாருங்கள் டேட்டு, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆரம்பித்தாங்க. இன்னைக்கு இருபத்தி மூ இருபது மூணில் தார்மர் கவர்னன்ஸ்ன்ற பகுதியில் சுட்டு வீழ்த்தியிருக்காங்க. ஸோ இதை உறுதிப்படுத்தியிருக்காங்க. இப்போ ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் இரண்டு சுட்டு வீழ்த்தியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுங்க. இப்போ நம்ம துருக்கி கிட்ட போனோம் அப்படின்னா, துருக்கி வந்து ஆல்மோஸ்ட் எதிர்கட்சி தலைவரான இமாம் ஆக்லு அவர்களை கைது பண்ணதுக்கப்புறம் அவர் மீது வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. அவருக்கு சொந்தமான நிறுவனங்கள் முடக்கப்பட்டிருக்கிறது. அவரை சார்ந்து முப்பத்தி ஏழு பேர் மேலே கைது பண்ணியிருக்காங்க. அவர் அடுத்தடுத்த நிறுவனங்கள் கம்ப்ளீட்டாக வந்து முடக்கிட்டாங்க. அதனால் அவருக்கு ஆதரவான போராட்டங்கள் பெரிய அளவுக்கு வெடித்திருக்கிறது. ஒரு எதிர்கட்சி தலைவர் கைது பண்ணதுனால ஒரு நாட்டோட பொருளாதாரம் இந்த அளவுக்கு ஒரே நாள் அடி வாங்கினது இதுதான் முதல் முறைங்க. ஏன்னா பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு பர்சன்ட் அவங்க பொருளாதாரம் இன்னைக்கு ஒரே நாளில் டக்குன்னு ஃபுல்லாக குறைஞ்சிருச்சு. இவங்களும் அவங்களுடைய ரிசர்வ் எல்லாத்தையும் வெளியிட்டாங்க. அப்பயும் அவங்களால சமாளிக்க முடியல. வரைபடத்தில் பார்க்குறீங்க நீங்கள், இன்னைக்கு ஒரே நாளில் முப்பத்தி ஆறு பக்கம் இருந்தது ஃபுல்லாக ஏறி நின்றுச்சு. முப்பத்தி எட்டுக்கு போயிடுச்சு. ரெண்டு இரண்டு ரூபா பக்கம் ஏறி இருக்குது. கடந்த வருஷம், அதாவது ஒரு அஞ்சு வருஷத்தோட கம்பேர் பண்ணும்போது இது மிகப்பெரிய அளவுக்கான வீழ்ச்சி அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ தொடர்ந்து துருக்கி மிகப்பெரிய ஒரு அடக்குமுறையை கையில் எடுத்திருக்காங்கன்றது அது மிகப்பெரிய ஒரு கலவர பூமியாக உருவாவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுக்கான திசையை நோக்கி தான் போயிட்டுருக்கு. ஜெர்மனியினுடைய முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சரான அனலினா பேர்போக் அவர்கள் தொடர்ந்து சிரியா மீது பாசத்தை பொழிந்து கொண்டிருக்கிறார்கள். மறுபடியும் சிரியாவுக்கு போயிருக்காங்க. அங்கே போயிட்டு டமாஸ்கஸ் பகுதியில் ஃபுல்லாக எந்த அளவுக்குலாம் தாக்கல் நடத்தியிருக்காங்க, குறிப்பாக இஸ்ரேல் எந்த அளவுக்கு தாக்கல் நடத்தினாங்க, அதெல்லாம் எப்படி மறுகட்டமைக்கிறது, நாங்கள் எங்களோட தூதரகம் எப்படி அமைக்கிறது, சிரியாவை எப்படி முன்னேற்றுவது என்று தொடர்ந்து பலவிதமாக விவாதிக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. ஸோ ஃபைனலாக அந்த வீடியோ நிறைவு பகுதியில் இரண்டு தகவலோட முடிக்கிறேன். ஒன்று, ட்ரம்ப் அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் டிபார்ட்மெண்ட் ஆஃப் எஜுகேஷனை டோட்டலாக எலிமினேட் பண்ணிட்டாங்க. கம்ப்ளீட்டாக எல்லாம் இழுத்து மூடுங்கன்ட்டாங்க. இதுக்கப்புறம் இது வேலை செஞ்சவங்களாம் யாருமே கிடையாதுன்ட்டாங்க. அதான் என்ன சொல்கிறாங்கன்னா, எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் ஃபுல்லாக அந்தந்த கவர்னர் கைக்கு போட்டுன்ட்டாங்க. இனி இங்கே சென்ட்ரல் நாங்கள் வந்து கண்ட்ரோலில் கொண்டு வர தேவையில்ல. நாங்கள் சென்ட்ரல் கண்ட்ரோலுக்கு கொண்டு வரதுனால என்னாச்சு அப்படின்னா, இப்போ இங்கே வந்து எல்ஜிபிடிக்யூ இந்த மாதிரியான ப்ரொமோஷன்லாம் பெரிய அளவுக்கு ஈடுபடுத்தி ஒன் பில்லியனுக்கு மேலே, சாரி ஒன் ட்ரில்லியனுக்கு மேலே வேஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்க. புக்கு பிரிண்ட்லேருந்து மீதி எல்லாத்தையும் அந்தந்த கவர்னர்கிட்ட கொடுத்தா வேலை முடிஞ்சிச்சுல்ல, தேவையில்லாமல் இங்கே ஏன் நீங்கள் ஆளை போட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டுக்கிறீங்க ஆ அப்படின்ட்டு மாநில கவர்னருக்கு உரிமையை கொடுத்துட்டு டோட்டலாக வெளியேறிட்டாங்க. அவங்க நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏன்னா அதுக்கான போதிய நிதிகள் வேணும்ல. இதில் வந்து அவங்க கவர்னர் எந்த அளவுக்கு நிதியை சமாளிப்பாங்கன்னு தெரியல. ஸோ இருந்தாலும் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டே மனசை இழுத்து மூடிட்டு போயிட்டாரு, போங்கப்பா அப்படின்னு கிளம்பிட்டாரு. இது பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்துகிறது ஒன்று. இரண்டாவது என்னென்னா, இங்கே சவுத் ஆஃப்ரிக்கா சவுத் ஆஃப்ரிக்காவில் ஏற்கனவே சவுத் ஆஃப்ரிக்கா அம்பாசிடரை வெளியேற சொல்லிட்டாங்க அமெரிக்காவிலிருந்து. ஒரு ரெண்டு புள்ளி ஆறு பில்லியன் பக்கம் கிளைமேட் ஃபண்டு வந்து சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு ரிலீஸ் பண்ண வேண்டியது. ஆனால் அது அமெரிக்கா ஓடி போய் பிளாக் பண்ணுறாங்க, நீங்கள் வந்து இப்போதைக்கு கொடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. ரெண்டு புள்ளி ஆறு பில்லியன் ஃபண்டு ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அதை சார்ந்த உதவிகள் மீதியெல்லாம் வந்து செஞ்சுருப்பாங்க. திடீர்னு சவுத் ஆஃப்ரிக்கா நிறுத்தினாங்கன்னா பெரிய அளவுக்கான பாதிப்புகளை ஏற்படுத்தும். ஏற்கனவே ஒரு ஐநூறு மில்லியனுக்கு மேலே அன்லாக் பண்ணி வச்சுருக்காங்க இது. அதனால் சவுத் ஆஃப்ரிக்காவை தொடர்ந்து முடக்கணுன்ற முடிவில் அமெரிக்கா ரொம்ப தீவிரமாக செயல்பட்டுருக்காங்க. இதில் எனக்கான இன்னொரு கேள்வி என்னென்னா, இப்போ நீங்கள் கிளைமேட் இதுலேருந்து நீங்கள் வெளியே வந்துட்டீங்க, உங்களுக்கும் கிளைமேட் கிரைசிஸ்க்கும் சம்மந்தமே கிடையாது இல்லையா? கம்ப்ளீட்டாக வெளியேறிட்டீங்க. ஆனால் அப்பயும் நீங்கள் ஓடி வந்து எந்த அதிகாரத்தின் கீழே நீங்கள் அந்த ஃபண்டை முடக்குறீங்க? அவங்க எல்லாமே டாலரில் கொடுக்குறாங்கன்ற அதிகாரத்தில் தான் நீங்கள் முடக்குறீங்க. அதனால தான் டாலருக்கு மாற்றான ஒரு ரூபாய் உருவானா மட்டும்தான் இதுக்கு நிரந்தர தீர்வு கிடைக்கும். இல்லைன்னா நீங்கள் அதிலிருந்து வெளியேறினா கூட நீங்கள் உள்ளே ஓடி வந்து கண்ட்ரோல் பண்ணி நான் சவுத் ஆப்பிரிக்காவை ஃபண்டு கொடுக்கறதை நிறுத்துறேன் அப்படின்னா தனது கடும் கண்டனத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆமாம், இந்த வீடியோ பதிவை நான் முடிக்க விரும்புகிறேன். இந்த பதிவை மட்டும் வயசுக்கு வந்தவங்க மட்டும் பாருங்க. ஏன்னா ரொம்ப எனக்கே கொஞ்சம் பப்பி சேமாக தான் இருக்குது இந்த வீடியோ பதிவு காட்டுறதுக்கு. எப்படி இந்த பூ உலகில் இந்த மாதிரி மோசமான மனிதர்கள் இருக்கிறார்கள் அப்படின்றத உங்ககிட்ட காட்டுறேன் நான். நல்ல வேலை மெண்டு துப்பாம போனாரேன்ற மாதிரி எனக்கு உள்ள தோணுச்சா, என்ன இப்படியெல்லாம் இருக்காங்க. டெஸ்லா கார் இருக்கு, டெஸ்லா காரை பார்த்தா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் ரொம்ப வெறுப்புல இருக்காங்களாம். அதனால டெஸ்லா காரை பாருங்க என்னெல்லாம் பண்ணி வைக்கிறாருன்னு பாருங்க. இது வந்து கண்ணை மூடி தான் சொல்லணும், அந்த அளவுக்கு ஒரு மோசமான மனிதர்களா அந்த அமெரிக்கர்கள். என்ன சொல்றதை பாருங்க, நீங்களே உங்க கருத்துக்களை அள்ளி விடுங்க. ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.